தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பானது பூவனத்து அரணே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. பொறுப்பான பூவனத்து அரணே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
சந்தரிதாயாவானும் சார்கதியுங்காவானும் அந்த மீளா இன்ப நமக்காவானும் எந்த நுயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோணாகுவானும் குரு பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, ஆழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, தெய்வச் சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, சந்தான குரவர் திருவடிகள் போற்றி போற்றி, அருவான் மும்மை நாயன்மார் திருவடிகள் போற்றி போற்றி, அருட்குருநாதர் சோமசுந்தர நாயகர் திருவடிகள் போற்றி போற்றி, அருட்குருநாதர் மறைமலை அடிகள் மலரடிகள் போற்றி போற்றி, அருட்குருநாதர் அழகரடிகள் அடியிணைகள் போற்றி போற்றி, அருட்குருநாதர் ஆடலர் செய்யா திருவடிகள் போற்றி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆழிமிசை கல்மிதப்பில் அடைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. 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 கைலை மலையானே போற்றி போற்றி.
எல்லா உலகங்களையும் தானே படைத்தும் காத்தும் மறைத்தும் ஒடுக்கியும் அருளவல்ல கண்ணுதற் பெருமானுடைய பெருங்கருணைக்கரத்தை நினைந்து உருகி நெகிழ்ந்து வழிபட்டு அருமையான இந்த மாங்கனிக்கு உரிய தலமாக விளங்குகிற இந்த சேலம் மாவட்ட சேலம் பகுதியில சுகவனேஸ்வர பெருமானுடைய பெருங்கருணையினாலே உலக சிவனடியார் திருக்கூட்டு நடத்துகின்ற சைவ சமய பெருவிழாவில் அதே நேரத்தில் உலக சிவ திருக்கூட்ட அன்பர்களுக்கு அடையாள அட்டை வழங்குகிற இந்த நிகழ்விலே எளியேனும் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பிய நம்முடைய அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு, அருமையான இந்த விழாவில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதோடு நான் வாழ்ந்த பகுதியிலே வாழ்ந்த நம்முடைய சிவகுமார் அவர்களையும் ஐயா அவர்களை இங்கே சந்திக்கின்ற ஒரு சூழலும், நம்முடைய ராஜேந்திரன் ஐயா அவர்களையும் சந்திக்கின்ற ஒரு சூழலும், எளியனுடைய மாணவ செம்மல் அரண்பணி அறக்கட்டளையினுடைய தலைவராகவும் பவானி சிவனடியார் தலைவராகவும் விளங்கி நல்ல பல பணிகளை செய்து கொண்டிருக்கிற தியாகராஜன் அவர்களையும் வேப்பூர் தங்கத்துரை அவர்களையும் இந்த மேடையிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
நம்முடைய ராஜேந்திரன் ஐயா அவர்கள் ரொம்ப அருமையாக நல்ல கருத்துக்களை எல்லாம் சொல்லி பேசியிருக்கிறார். ஒரு அடியார் தமிழில் குடமுழுக்கு பண்ணார், அதனால் அவர் உயிரை காப்பாற்றினான் இறைவன் என்று ஒரு கதை போல ஒரு நிகழ்ச்சி சொன்னார். அவர் ரொம்ப அதிகமாக எனக்கு அவரை தொடர்பு இல்லை. அவருடைய மகன் திருமணத்தின் போது வேறு ஒரு அன்பர், சாந்தா இளங்கோ என்கிற அன்பர் மூலமாக என் இடத்தில் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி திருமணம் நடைபெறுகிறது, நீங்கள் வந்து செய்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதுக்கப்புறம் ஐயா அவர்கள் தொடர்பு கொண்டு பேசி அந்த திருமணத்தை அடைய நிகழ்த்தி வைத்தேன். அதுலேருந்து அப்புறம் நெருங்கி பழக்கமாகிவிட்டது. அவ்வப்போது மாதம் ஒரு முறை 2 முறை என்னிடத்துல தொடர்பு கொண்டு அன்போடு பேசுவார். ஒரு முறை நான் ராமேஸ்வரத்துக்கு சென்றிருந்தேன். அது ஏதோ ஒரு சிறப்பு நாள், அது தெரியாம போயிட்டோம். நாங்கள் ஒரு 5-6 பேர் ஒரு காரில் போயிட்டோம். பெருங்கூட்டம், கோயிலுக்கும் ஒரு 2 கிலோமீட்டர் முன்னாடியே வண்டி அப்படியே நகர்ந்து போகிறது. அந்த நேரத்தில் ஒரு தொலைபேசியில் அலைபேசியில் தொடர்பு கொண்டு எங்க இருக்கிறீங்கன்னு கேட்டார். நான் என்ன ராமேஸ்வரத்தில் இருக்கிறேன். ஏன் இப்போ போனீங்கங்க? இது மாதிரி எங்கள் பேத்தி ஒன்று கேட்டுது, அதனால சரின்னு கூப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. கோயிலுக்குள்ளேயும் போக முடியல, தனுஷ்கோடி பார்க்கலான்னு போனால் அங்கேயும் போக முடியல, அவ்வளவு கூட்டம். அப்போ சொன்னபோது அவர் தரிசனம் பண்ணிட்டீங்களான்னு கேட்டார். உள்ளவே போகல, கோயில் நெருங்கிறதுக்கே 2 கிலோமீட்டர் இருக்குது என்ன. சரி நீங்கள் ஒன்றும் பரவாயில்ல வந்துட்டீங்க, தங்கிறதுக்கு இடம் கிடைக்குமான்னு தெரியல, ஆனால் தரிசனத்துக்கு நான் ஏற்பாடு செய்கிறேன் என்று ரொம்ப அன்போடு என்னிடத்தில் தெரிவித்து அவர் ஒரு அன்பர்கிட்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசி ஒருவாறு நாங்கள் அந்த கோயிலுக்கு மேற்கு கோபுர வாயில சந்திக்கிற போது அந்த இடத்துல அவர் நின்று கொண்டு எங்களை அழைத்து கொண்டு போய் அவ்வளவு பெருங்கூட்டத்திலும் சந்நிதிக்கு உள்ளே கிட்ட இட்டு போய் வச்சு தரிசனம் பண்ணி வைக்கிற ஒரு நல்ல சூழலை ராஜேந்திரன் அவர்கள் உருவாக்கினார். ராஜேந்திரன் அதுபோல எங்கே போனாலும் நீங்கள் என்னிடத்தில் தகவல் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஏற்பாடு செய்தேன் என்று ரொம்ப அன்போடு பேசுவார். அவங்க பையனுடைய திருமணத்திற்கு பின்னாலே அவருடைய மருமகள் மணிவயது வாய்த்த போது அந்த செய்தியை முதல் முதல்ல என்னிடத்தில் சொல்லுகிறேன் என்று தெரிவித்தார்கள். அவ்வப்போது நான் தொடர்பு கொள்கிற போதெல்லாம் உங்க மருமகள் எப்படி இருக்குது என்று கேட்டுக்கொண்டே இருப்பேன். அதே போல குழந்தை பிறந்தவுடன் முதல்ல எனக்குத்தான் செய்தி சொல்கிறேன் என்று தொலைபேசியில என்னிடத்துல பேசி நீங்கள் வாழ்த்த வேண்டும் என்று சொன்னார். அந்த குழந்தைக்கு அதிபதி என்று ஒரு பெயர் சூட்டி அந்த குழந்தை சிறப்பாக ஒரு 2 ஆண்டு ஆகிறது. அந்த திருமணத்துல தான் பழக்கம். அதிலிருந்து தொடர்ந்து என்னோடு நெருங்கிய அன்பு, எப்ப பார்த்தாலும் அன்பா பேசக்கூடியவர். நாளும் திருவண்ணாமலை பற்றி செய்திகளை எல்லாம் எனக்கு அனுப்புகிற ஒரு பேரன்பராக விளங்குகிறார். அவர்கள் கலந்து கொள்ளுகிறார் என்பதனாலே சரி நாம் கட்டாயம் போகணும் என்று ஒரு பொதுவாக நான் நிகழ்ச்சிக்கு ஒத்துக்கொண்டா எப்படி இருந்தாலும் வந்து சேர்ந்துருவேன். அதனால இந்த நிகழ்ச்சியில கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினேன். அவருடைய அன்புக்காக அவர் தான் தலைமை உரை என்று சிறப்பாக ஆற்றியிருக்கிறார்.
என்னுடைய உரைக்கு பின்னாலே 2-3 சொற்பொழிவுகள் நடத்தியிருக்கிறார்கள். நம்முடைய சிவகுமார் ஐயா அவர்கள் இந்த மாதவர் கூட்டம் என்ற தலைப்பிலும், நம்முடைய தியாகராஜன் அவர்கள் அடியருக்கு அடியனாவேன் என்ற தலைப்பில் ஒரு சொற்பொழிவும், அப்புறம் ஒரு வாழ்த்துறை, அதுக்கப்புறம் எழுச்சி உரை என்று நம்முடைய வேப்பூர் தங்கத்துரை அவருடைய உரையெல்லாம் இருக்கிறது. அதனால் பொதுவாக நான் நீண்ட நேரம் பேசுவதில்லை, சுருக்கமாக ஏதாவது சொல்லி அவங்களுக்கு நிறைவு செய்வேன். இந்த மாதிரி உலக சிவனடியார் திருக்கூட்டம் ஒரு அருமையான ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக அன்பர்களுக்கு பாராட்டுதல், அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்குதல் எல்லாம் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நமக்கெல்லாம் வந்து சிவனடியார்னு சொல்லிக்கிறோம். ஆனா என்னன்னா அந்த சிவ வழிபாட்டில் நிற்க வேண்டும் என்கிற உணர்வு நமக்கு இல்லை. கண்டதெல்லாம் போய் கும்பிடுகிற ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சிவனடியார்கள் சொன்னால் சிவனே முழுமுதற் கடவுள் என்ற உணர்வோடு நாம் அந்த வழிபாட்டில் ஈடுபட வேண்டும். ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாலே ICF என்று சென்னையில் ஒரு பகுதி இருக்கிறது, கமல விநாயகர் சத்சங்கம் என்று ஒரு அமைப்பு இருக்கிறது. அங்கே மணிவாசகன் என்று ஒரு ஐயா இருக்கிறார். அவர் அப்பெல்லாம் என்னை அடிக்கடி அழைத்த அந்த நிகழ்ச்சி, அப்போ எனக்கு போக முடியல. சிவராத்திரி தோறும் அங்கே நான் போய் 10 ஆண்டு அங்கே வழிபாடு பண்ணியிருந்தேன். இரவு முழுதும் 4 காலம் அங்கே வழிபாடு பண்ணேன். இப்போ 2000ல் நான் முதல் முதல்ல அவங்க இடத்துக்கு போகிற போது அண்ணா நகரை தாண்டி போகிறேன். போகிற போது ஒரு மண்டபத்தில் ஒரு பெரிய வரவேற்பு இதெல்லாம் கட்டி ரொம்ப அழகாக பண்ணி சிவ ஜெயந்தி விழா என்று ஒரு விழா போட்டிருந்தாங்க. நான் கொஞ்ச நேரம் அப்படி நின்று, அந்த நான் ஆட்டோவில் தான் போனேன். நின்று கொஞ்ச நேரம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி எட்டி எட்டி பார்த்தா அது சிவ ஜெயந்தின்னு போட்டிருக்கு. பெம்மான் முருகன் பிறவான் இறவான் என்பது போல நம்முடைய சிவபெருமானுக்கு பிறப்பு இறப்பு இல்லை. தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் பிறவாயாக்கை பெரியோன் என்றெல்லாம் சொல்லுகிற அந்த கடவுளுக்கு ஜெயந்தி விழான்னு போட்டா பாருங்க. ரொம்ப வருத்தமா இருந்தது. அந்த ஆட்டோக்கார் கேட்டாரு, ஏங்க எங்க நிறுத்திட்டு அதை பார்த்து இன்னும் கஷ்டப்பட்டு மாதிரி பாக்குறீங்க முகத்துன்னு கேட்டாரு. எல்லாருக்கும் பிறந்த நாள் கொண்டாடுவாங்க, ஆனா சிவனுக்கு பிறந்த நாள் யாரும் இதுவரைக்கும் கொண்டாடி நான் பார்த்ததே இல்லை. ஆனா அவருக்கும் பிறந்த நாள் நீங்க போட்டிருக்காங்க, சிவராத்திரி அப்படி கொண்டாடுறாங்க. அது யாருன்னு பார்த்தா வடநாட்டிலிருந்து ஒரு அமைப்பு வந்து சிவ ஜெயந்தி விழா நடத்துறாங்க. சரி, மறுநாள் யாராவது கண்டிச்சு அறிக்கை விட்டுருப்பாங்கன்னு பார்த்தா அது ஒரு செய்தி அதை பத்தி இல்லை. மக்கள் கூட்டமா போறாங்க. பிறப்பு இறப்பு இல்லாத ஒருவனுக்கு சிவ ஜெயந்தின்னு போட்டு கொண்டாடுறாங்க. அங்க போய் நம்ம சாமி கும்பிடுறோம். இந்த மாதிரி நம்ம நிலை இருந்தா நம்ம என்ன சொல்றோம்? அது மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப தப்பு. அதே போல நம்ம ஐயாவுக்கு நினைவிருக்கும் நினைக்கிறேன், சென்னையில அடையாறு பகுதியில மத்திய கைலாஷ் என்று ஒரு அமைப்பு இருக்கிறது, ஒரு இடம் இருக்கிறது. அங்க ஆனந்த விநாயகர் கோயில் என்று ஒரு கோயில் இருந்தது.
அந்த கோயிலுக்கு நான் போனதில்லை முதல்ல. அந்த வழியா போகும்போது அப்படி பார்ப்பேன், தெரியும், அவ்வளவுதான். அப்படியே இப்படி கும்பிட்டுட்டு போறதுதான். ஒரு நாள் செய்தித்தாளில் அங்க ஆதி அந்த பிரபு என்று ஒரு உருவத்தை எழுந்தருளச் செய்திருக்கிறார்கள் என்று ஒரு செய்தி படித்தேன். அது என்ன அப்படி ஆதி அந்த பிரபுன்னு யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு காலம் நான் நினைச்சேன் சிவபெருமானுடைய திருவுருவம் தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்துவதாய் போர்த்தும்பி என்று மணிவாசக பெருமான் சொல்லுகிறாரே, கோலும் துகிலும் பொழுதோடும் அந்த பாட்டுல வந்து தொன்மை கோலம்னு சொல்றார். அதுதான் அம்மை அர்த்தநாரி உருவம். அதுதான் ஒரு காலம் எழுந்தருளை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைச்சிக்கின்னு அந்த கோயிலுக்கு ஒரு நாள் போனேன். மாலை நேரம் நான் போனேன். போய் உள்ள போய் நேராக விநாயகர் தான் கருவறை முதன்மை சந்நிதி. அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அங்கே இருக்கிற அந்த பூஜை பண்ணியிருந்த அன்பர்கிட்ட, ஏன் நீங்கள் ஆதி அந்த பிரபு வச்சிருக்காங்களா, அது எங்கே இருக்குன்னு கேட்டேன். நீங்கள் வெளியில போய் அப்படி வலமா வந்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்குன்னாரு. போய் பார்த்தா பாதி விநாயகர் பாதி அனுமான் உருவம். எவ்வளவு கொடுமை பாருங்க. இப்படிலாம் புது புது உருவங்களை உருவாக்குதல், அப்புறம் பிறவாதும் இரவாதும் இருக்கிற பெருமானுக்கு ஜெயந்தி கொண்டாடுதல், இதெல்லாம் எவ்வளவு பெரிய வருத்தத்தக்க நிலை என்பதை உணர்ந்து அந்த காலகட்டத்தில் நம்ம சிவகுமார் ஐயா அவர்கள் நடராஜ சபையில் எண்ணுகிறேன் சைதாப்பட்டியில் மறைவடிகள்லாம் வந்து சொற்பொழிவாற்றார். அங்கே ஒரு சொற்பொழிவு பண்ணார். அந்த சொற்பொழிவுல இந்த உருவத்தை பத்தி ஒரு திருப்புகழ் சொன்னார். எனக்கு அந்த திருப்புகழ் நினைவில்லை. அந்த திருப்புகழை சொல்லி இந்த உருவமெல்லாம் இருக்கிறதையும் குறிப்பிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அருணகிரிநாதர் திருப்புகழை பாடியிருக்கார் என்று அந்த பாடலை சொல்லி அதை ஒருவாறு கண்டித்த மாதிரி பேசினார். ஒரு ஆறுதல் எனக்கு வந்து, யாரும் கண்டிக்கல நினைச்சாலும் பரவாயில்ல, நம்ம சிவகுமார் கண்டிச்சிருக்கிறார் என்று ஒரு உணர்வு தோன்றியது. அப்படி நாம வந்து சிவ வழிபாட்டு இருக்கிறேன்னு சொல்லிக்கொண்டு திருநீர் பூசிக்கொண்டு இந்த மாதிரி கண்டதையெல்லாம் சென்று வழிபாடு செய்கிற ஒரு நிலை இன்றைக்கு பல்கி பெருகி வருகிறது. அம்மையினுடைய உருவத்தை பன்றி முகமாக வருவது எழுந்தருளை செய்து வணங்குவது, பலவாறு வணங்குகிறது, இதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு நிலை. இதையெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் நாம் அந்த சைவத்தினுடைய கொள்கைகளை மிக தெளிவாக மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அப்படி எடுத்துச் சொல்லுகிற பணியில தான் நம்முடைய சிவகுமார் அவர்களும் தியாகராஜன் அவர்களும் இன்னும் பல அன்பர்களும் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மேலும் மேலும் சிறந்து வர வேண்டும். இந்த மாதிரி சிறு தெய்வங்களை வழிபடுதல், புது புது தெய்வங்களை உருவாக்கி வழிபடுதல் என்பதெல்லாம் நீங்கி முழுமுதற் கடவுளாக இருக்கிற செம்பொருள் சிவத்தை மட்டுமே வழிபடுகிற ஒரு நிலை ஏற்பட வேண்டும். அதற்கான பணிகளை உலக சிவனடியார் திருக்கூட்டம் மேற்கொள்ள வேண்டும் என்று நல்ல நேரத்திலே நான் அன்போடும் பணிவோடும் அவர்களை வேண்டிக் கொண்டு, சிவனடியார்கள் என்று நீங்கள் போட்டிருப்பதனால நீங்கள் அதில் ஊற்றமாக இருந்து பணி செய்ய வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல தமிழ்நாட்டினுடைய பகுதி மட்டுமல்லாமல் எங்கிருந்தாலும் சிவாலயங்களை நாம் போற்றுகிற ஒரு நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படி நாம் போற்றிக் கொள்ளாத காரணத்தால் தான் கோயில்கள் எல்லாம் சிதைந்து போயின. ஏதோ திருநாவலூர்ல சுந்தரருடைய திருக்கோயில் சிதைந்து போயிருந்த போது தம்பிரான் தோழர் அறக்கட்டளை என்ற அமைப்பை சார்ந்த அன்பர்கள் எளிய நேரத்தில் வந்து இந்த மாதிரி இருக்கிறது, நாங்கள் திருப்பணி செய்ய இருக்கிறோம், நீங்கள் உடனிருந்து உதவி செய்ய வேண்டும் என்று என்னை கேட்டுக்கொண்டார்கள். எங்கள் வீட்டுக்கு வந்து நான் 2012 என்று எண்ணுகிறேன். அப்போ நான் சொன்னேன், எனக்கு என்ன தெரியுங்க, எனக்கு ஒன்றும் தெரியல, நீங்கள் ஏதோ வந்து கூப்பிடுறீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தியாகராஜனை பாருங்களேன் அப்படின்னு சொன்னேன் நான். அப்போ சொன்னேன், இந்த மாதிரி பவானியில் வந்து 108 திருமேனிகளை வைத்து 108 குண்டங்கள் போட்டு வேள்வி செய்து குடமுழுக்கு செய்து கொடுத்தவர், அதனால அவர் மூலமாக நான் என்ன செய்யலாம் என்று அவரை போய் பாருங்கள் என்று சொல்லி நானும் ஒரு இடத்துல பேசி அப்படித்தான் அந்த திருநாவலூர் திருப்பணி தொடங்கியது. அப்புறம் ஒரு வாரம் அது நிறைவேறி, அதற்கு நம்முடைய அன்பர்கள் தான் காரணம். தமிழகத்தில் இருக்கிற ஏராளமான சிவனடியார்கள் அந்த பணிக்காக வாரி கொட்டினார்கள். அதெல்லாம் அப்படியே குவிந்து அங்கே மிகப்பெரிய ஒரு கோவிலாக கற்றளியாக அமைந்தது சொன்னால் அதை பொறுப்பேற்று நடத்திய தியாகராஜனும் அவரை நம்பி பணத்தை கொடுத்த நண்பர்களும் தான் அதற்கு காரணம். அதனால நீங்க அவரை போய் பாருங்கன்னு சொல்லி அவரும் பார்த்தார். கொஞ்ச நாள் கழிச்சு தான் பார்த்தார், உடனே போல. அவர் எப்பவுமே சொன்ன கேட்க மாட்டார். அது நான் சொன்னாலும் அப்படிதான், அது சூழல் அப்படி. அதனால நான் சொல்லி கொஞ்ச நாள் கழித்து தான் பார்த்தேன். உடனே போல சில மாதங்கள் கழித்து தான் போனார். போயிட்டு செய்யலாம் ஐயான்னு சொல்லி அந்த பணியை தொடங்கினார். அந்த சுந்தரருடைய கோயில் திருப்பணி செய்த காரணம்தான் அதனுடைய வளர்ச்சியாக அதனுடைய நிலையிலே தான் இன்றைக்கு அரண்பணி என்ற அறக்கட்டளை என்ற ஒன்றே உருவாவதற்கு அடிப்படையாக இருக்கிறது. இந்த அரண்பணி அறக்கட்டளை உருவாவதற்கு அடிப்படை திருநாவலூர் திருப்பணி. ஆனால் இந்த அரண்பணி வந்து ஆரம்பிக்கப்பட்டது எதற்காகனா, முதல்ல தொடக்கத்தில் ஆரம்பிக்கிற போது எவ்வளவோ நிறங்கள் இருக்கின்றன, அதெல்லாம் நாம் போற்றாமல் தான் இருக்கிறோம். பல இடங்களை நாம் போற்றுவதே இல்லை. அந்த இடத்தை பற்றி நமக்கு தெரியவும் தெரியாது. அது ஒருவாறு இருந்தாலும் கூட நமக்குடைய திருமுறைகளை எடுத்து கொடுத்த பெருமகன் ராஜராஜ சோழனுடைய சமாதி கூட எவ்வளவு இறங்கத்தக்க நிலையில் இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். திருநாவலூர் திருப்பணி செய்த சூழலிலே ஒரு முறை நாங்கள் எல்லாரும் போய் அந்த பட்டீஸ்வரத்துக்கு போய் பக்கத்தில் இருக்கிற அந்த உடையாளூருக்கு சென்று அந்த ராஜராஜ சோழன் சமாதியை சென்று பார்த்தோம். அப்படியே சாமி இப்படி சாஞ்சி கிடக்கிறார். பல ஆண்டுகளாக அப்படி கிடந்தது. ஆனால் அதை தூக்கி நிமித்தி வைக்கணும் என்ற உணர்வு கூட அங்கே வந்து வழிபாடு செய்கிற அன்பர்கள் சதய நாளில் வந்து ஆண்டுதோறும் சதய நாளில் வந்து ராஜராஜன் விழாவை மிகப்பெரிய அளவில் கொண்டாடுகிற அவங்கெல்லாம் கூட அதை நிமித்தி வைக்கல. நாங்கள் போய் பார்த்து வழிபாடெல்லாம் பண்ணிட்டு வந்து அப்புறம் ஒரு நாள் குறித்து திருநாவலூர் அன்பர்கள் கொஞ்சம் பேர், தியாகராஜன், நாங்கள்லாம் போய் பார்த்தோம். அதை நிமித்தி வைக்க வேண்டும் என்று முயற்சி செய்து இறைவனை வணங்கி சாய்ந்து கிடக்கிற பெருமானை நிமிர்த்தி வைத்தவர் உங்களுக்கெல்லாம் தெரியும். தாடகை ஈஸ்வரத்துல திருப்பனந்தாள் பக்கத்துல குங்கிலிய கலயனார் தான் கயிறை தன் கழுத்திலையும் சாமியினுடைய கழுத்திலையும் போட்டு இழுத்து நிறுத்தினார் என்பதுதான். அதனால அந்த இடத்துல முதல்ல ஒரு வழிபாடு பண்ணி சாமிக்கு சாய்ந்து இருக்கிற பெருமானுக்கு நல்ல திருமஞ்சனம் எல்லாம் செய்து வணங்கி குங்கிலிய கலயனார் புராணத்தை முழுமையாக அங்கே நாங்கள் பாராயணம் செய்து அதுக்கப்புறம் அப்படியே நிமித்தி தொடங்கினோம். எளிமையாக அவர் நிமிர்ந்து நின்றார். மீண்டும் ஒரு முறை நிமிர்த்திய பின்னால மீண்டும் ஒரு முறை சிறப்பு திருமஞ்சனம் செய்து வழிபாடு செய்தோம். இந்த சூழல்ல இந்த இடத்துல எப்படியாவது ஒரு கோயில் அமைக்க வேண்டும். 1000 ஆண்டுகளுக்கு மேலாக நிலைபெற்றிருக்கிற ஒரு பெரிய கோயிலை, பெருவுடையார் என்ற கோயிலை அமைத்த பெருமகனார் ராஜராஜ சோழன். அவர் வாழ்ந்த அரண்மனை எங்க இருக்குன்னு தெரியல, மண்மூடி போய் கிடக்கிறது. ஆனால் அவர் கட்டிய கோயில் விண்ணை முட்டு இன்றைக்கும் நாம் பார்த்து மகிழ்கின்ற வகையில வழிபாடு செய்கின்ற வகையில் அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த பெருமகனுக்கு அதே நிலையில ஒரு கோயில், இந்த மினியேச்சர்னு சொல்வார்கள் ஆங்கிலத்துல, ஒரு சிறிய அளவில அப்படியே பெருவுடையார் கோயிலை போன்ற உருவத்திலேயே ஒரு கோயில் அமைக்க வேண்டும். ஏன்னா திருமுறைகளை கண்டெடுத்த பெருமகன், திருமுறைகள் அவர் கண்டெடுத்து கொடுக்கலன்னா நமக்கு இன்னைக்கு மூவர் தேவாரம் கிடைத்திருக்காது. அதற்கு மூல காரணமாக இருந்தவர் ராஜராஜ சோழன் என்பதை நாம் நெகிழ்ச்சியோடு எண்ணி பார்க்க வேண்டும். அதை எப்படியாவது கட்ட வேண்டும் என்று அதற்காகத்தான் முதல் முதல்ல அந்த பணியை நாங்கள் தொடங்குகிற வகையில அரண்பணி என்ற அறக்கட்டளையை உருவாக்கினோம். அது அரசாங்கத்துக்கிட்ட ஒப்புதல் வாங்கி தானே பண்ணணும். ராஜராஜ சோழன் என்று சொன்னாலே அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு பெரிய அச்சம். அது என்ன காரணம்னு தெரியல. அதுக்கு சில எடுத்துக்காட்டு அதெல்லாம் சொன்னா அரசியலா போயிடும், வேணாம். அதனால எல்லாருமே அந்த கோயிலை கண்டால் பயப்படுவார்கள். ராஜராஜ சோழன் என்றாலோ பெருவுடையார் என்றாலும் ஒரு அச்ச உணர்வு வந்துவிடும். ஆனா நமக்கு அதெல்லாம் இல்லை. நாம் அவருடைய அடியார் என்பதனால் நமக்கு அந்த உணர்வுலாம் இல்லை. எப்படியாவது அதை செய்ய வேண்டும் என்று எண்ணி இருந்தாலும் அரசுகிட்ட ஒப்புதல் வாங்க வேண்டியிருக்கிறது. அதுக்காக கடிதம் கொடுத்து ஏறக்குறைய 10 ஆண்டு 8 ஆண்டுகளாக இருக்கிறது. இதுவரையில அது பற்றி அரசு ஆட்சி மாறி இருக்குது. இருந்தாலும் யாரும் அதை பற்றி கவலைப்படல. அது எப்படியாவது ஒரு மணிமண்டபமாவது ஒரு கட்ட வேண்டும்.
என்று எண்ணம் இன்னும் இருக்கிறது. அதற்காக தொடங்கப்பட்டதுதான் அரண்பணி. அதனுடைய மூல கருத்து வந்து ராஜராஜ சோழன் பணி செய்தது. அதுக்காக ரொம்ப அருமையான அந்த வரைபடம் எல்லாம் போட்டு என்னிடத்தில் கொண்டு வந்து காட்டி ரொம்ப மகிழ்ச்சியோடு சொன்னார். சரி, நிறைவேறிவிடும் என்று நான் எண்ணியிருந்தேன். ஆனால் அது நிறைவேறாமலே இருக்கிறது. அது நம்ம பணியாக இருந்தால் பரவாயில்ல. திருவாரூரில் அந்த பணி தொடங்குற போது இந்த மாதிரி திட்டங்களை தொடங்க போகிறோம், நீங்கள் வந்து தொடங்கி வைங்கள் என்று தியாகராஜன் கேட்டுக்கொண்டார். போய் தொடங்கணும். தொடங்குற பிற்பாடு சீக்கிரமாக அதை முடிச்சு ஐயாலாம் வந்து திறந்து வச்சதை பார்த்தேன். அதுபோல இதையும் நடைபெற வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன். ஆனால் அது எப்பொழுது நடைபெறும் தெரியவில்லை. அது பெருவுடையார் திருவுள்ளம் பற்றி அந்த பணி நிறைவேற வேண்டும் என்று நல்ல நேரத்தில் நான் இறைவனை வேண்டுகிறேன். அதற்கு துணையாக நம்முடைய உலக சிவனடியார் திருக்கூட்டம் நமக்கு துணையாக இருந்து அந்த பணி செய்வதற்கான முயற்சிகளை அவர்களும் இணைந்து மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா உலகம் தழுவி இருக்கிற தமிழர்கள், சைவர்கள் அவர் எடுத்துக் கொடுத்த திருமுறைகளை தான் நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம், பாராயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த நன்றிக்காவது அவருடைய சமாதி என்று சொல்லுகிற அந்த இடத்துல ஒரு நினைவு சின்னத்தை நாம் வாழ்கிற காலத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்ற உணர்வை நாம் இந்த தினம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நம்முடைய உலக சிவனடியார் திருக்கூட்டம் அரண்பணி அறக்கட்டளைக்கு துணையாக இருந்து அந்த பணியை, எனக்கு வயது 73 ஆகிறது, நான் வாழுகிற காலத்திலேயே செய்துவிட வேண்டும் என்ற உணர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு அரண்பணி அறக்கட்டளை அன்பர்களையும் உலக சிவனடியார் திருக்கூட்ட அன்பர்களையும் நான் அன்போடு கேட்டுக்கொண்டு, அருமையான இந்த விழாவிலே எளியனும் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பிய அன்பர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவான வகையிலே தெரிவித்து, உலக சிவனடியார் திருக்கூட்டத்தினுடைய நோக்கங்கள், அவருடைய எண்ணங்கள் மிகச்சிறப்பாக நிறைவேற வேண்டும் என்று எல்லாம் வல்ல என்னுடைய வழிபடு கடவுளாக விளங்குகிற திருக்கழுக்குன்றத்து பெருமானை நினைந்து வாழ்க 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 என்று வாழ்த்தி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
திருமுறைகளே நமது மறை, சிவமே இறை என்ற ஒரு அற்புதமான அருளுரையை நாம் எல்லாம் செய்யக்கூடிய கடப்பாடுகளை தன்னுடைய அருளாசிகளை வழங்கிய போற்றுதலுக்குரிய அருட்குருநாதருடைய பொன்னார் திருவடிகளுக்கு மனம் மொழிமைகளாலே நன்றியை உரித்தாக்கி.